உங்களுடைய இறுதி மூச்சு வரை அந்த தாய் தந்தையரை நினைத்தபடியே, அவர்களுக்கு உதவி செய்தபடியே, அவர்களை பார்த்து கொண்டபடியே வாழ்ந்தால் இந்த வாழ்க்கை வரமாக மாறி போகும். நீங்கள் செய்த துரோகத்தினுடைய குற்ற உணர்ச்சி உங்களை வருத்துகிற பொழுது அவர் அருகே சென்று நீங்கள் பேசுகிற பொழுது எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் அந்த மனிதன் நல்லா இருக்கியான்னு கேட்கிற வார்த்தையில உங்கள் ஈகோ சுக்கு நூறா உடஞ்சு போகிற தருணம் அந்த தருணம். ஒரு மனுஷனை ஏமாத்துறதுக்கு இத்தனை பேர் ஒன்று சேருவாங்கன்னு எனக்கு தெரியாம போச்சு. சே, ஒரு மாதிரி கண் கலங்கிருச்சு. ஏன்னா என் வாழ்க்கையில இப்பதான் நடந்துச்சு. ஆனா வாசிப்பும் ஒரு போதை பழக்கம் தான். அது உங்களை வீழ வைக்காது, தலைமுறை தலைமுறையாக வாழ வைக்கிற போதை பழக்கம் அது.
உள்ளூர் முதல் உலகம் வரை உள்ளது உள்ளபடி அரசியல், சினிமா, ஆன்மீகம், சமையல், உடல் நலம், வேலைவாய்ப்பு, விளையாட்டு என அனைத்து செய்திகளும் சுட சுட சுவை மிகுதியாக படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
என்னுடைய பேராசிரியர் டாக்டர் சிவச்சந்திரன் ஐயா, தருமபுரம் ஆதீனம் கலைக்கல்லூரி மயிலாடுதுறை, அவர் சொல்லிட்டே இருப்பார், அருமையான மனிதர்ப்பா, அருமையான மனிதர்ப்பான். எவ்வளோ இயல்பான நகைச்சுவை பார்த்தீங்களா? அவர் பேசி ஜோக் சொன்னாலும் சிரிப்போம், பேச்சை நடுவில் நிறுத்தினாலும் சிரிப்போம், நம்மளை பார்த்தாலும் சிரிப்போம். எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, ஒரு ஒரு சொன்ன நகைச்சுவை மறுபடியும் மறுபடியும் கேட்குறப்ப நமக்கு எப்படி தோணணும்? சிரிக்க வேணாம்லாம் தோணும். ஆனால் இவர் சொல்ற ஜோக்கை நூறு முறை இல்லை லட்சம் முறை கேட்டாலும் நமக்கு சிரிப்பு வரும். ஏன் தெரியுமா? அடுத்தவர்கள் மனமாற சிரிக்க வேண்டும் என்று பேசுகிற ஒரே பேச்சாளர் எங்கள் ஐயா. ஒரு பலத்த கைத்தட்டல் தரலாம், அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன்னா நாம் கூட்டம் ஆரம்பிக்கிறப்ப ஒரு இருபது பேர் முப்பது பேர் தான் இருந்தாங்க. அவருடைய பேச்சு தான் ஆயிரமா மாத்திருக்கு. என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஐயாவுக்கு, உங்கள் மகன் என்கிற முறையில் சொல்லுகிறேன், தயவு செஞ்சு வயசை இனிமேல் சொல்லாதீங்க. உண்மையா இல்லையா? நீங்க தான் சொன்னீங்க எல்லாரும் எப்பயுமே ஒரே மாதிரி பார்க்க மாட்டான்னு. உண்மை. எண்பத்தேழு வயசுல உட்காந்து ஒரு மணி நேரம் பேசுறாரு, பதினெட்டு வயசு பையன் உட்காந்தா எந்திரிக்க முடியல, பிடிச்சிக்குதுங்கிறான். ஏன்டா பிடிச்சிக்குது? அன்னைக்கு ஒரு பையன் பார்க்குறேன், டெய்லி ஃபோர் ஹவர்ஸ் விளையாடுவேன் சார், ஆனால் ஹெல்த் ரொம்ப மோசமாயிட்டே இருக்குங்கிறான். நாலு மணி நேரம் விளையாண்டா எப்படா உடம்பு மோசமாகும்னு கேட்டா, உடல்நிலை மோசமான்னு கேட்டா, கம்ப்யூட்டரில் விளையாண்டுருக்கான்.
என்ன சொல்றது? இந்த நான் தலைப்பு பபாசி முருகன் அண்ணன் கேட்குறப்ப என்ன தலைப்புன்னு கேட்டார். எனக்கு டக்குன்னு ஒன்று தோணுச்சு. இப்போ சமீப நாட்கள் அது தோணிக்கிட்டே இருக்கு, ஏன்னு தெரியல. ஒரு வழி பாதைன்னு தலைப்பு கொடுங்கன்னு. ஓகே அப்படின்னு விட்டுட்டார். அப்புறம் இந்த தலைப்பு குறித்து நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். இந்த ஒரு வழி பாதை, ஒன் வே. இப்போ ஒன் வேல வந்தால் ஒரு ஒரு போக்குவரத்து காவலர் என்ன பண்ணுவார்? ஒன் வேல நம்ம தெரியாமல் போயிட்டோம், என்ன பண்ணுவார்? நிறுத்தி ஃபைன் போடுவார். ஆனால் நம்ம ஊரில் ஒரு சிறப்பு நடக்கும். ரெண்டு பேரும் ஒன் வேல வந்துட்டு தப்பா வந்துட்டு அவன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவான். டிராஃபிக் போலீஸ் பார்த்துக்கிட்டு இருப்பார். ஏன்டா நான் ஃபைன் பண்ணோம், நீங்க ரெண்டு பேரும் தப்பா வந்து நீங்களே, நீ தான் சார் தப்பா வந்த, நீ தப்பா வந்த, அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்குவான். இந்த ஒரு வழி பாதை தவறான வழியில நம்ம போயிட்டா ஃபைன் போட்டுருவோம், அதுக்கான தண்டனை உண்டு, அபராதம் உண்டு. நான் யோசிச்சு பார்க்கறேன், சிஸ்டர் நான் நல்லா பேசுவேன், நம்பிக்கை இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு வழி பாதைன்னு இல்லை, ஞாபகம் வந்துருச்சு போல இருக்கு, பஸ்ஸுக்கு டைமா நான் பாட்டு தலைப்பை சொல்லாம பேசியிருக்கணும். இதெல்லாம் நான் இது நான் பண்ற வேலை. ஐயா அவ்வளோ அறிவுரை சொன்னார், அதை கேட்காம நான் தலைப்பை சொன்னேன். அந்த பிள்ளைக்கு பஸ் ஞாபகம் வந்துருச்சு, கிளம்பி போயிடுச்சு. பரவாயில்ல. நான் யோசிச்சு பார்க்குறேன், நம்ம வாழ்க்கையை அண்ணே வால்யூம் அண்ணா கரெக்டாக இருக்குண்ணே, ஆடியோ அண்ணே ஆடியோ கரெக்டாக இருக்கு, இனிமேல் ஏற்ற வேண்டாம். ஓகே, அருமையான, என்ன ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஆம்பிளிஃபையரை காப்பாற்றுறதே அவர் தான். இறைவன் இன்பில்ட் ஆம்பிளிஃபையர் ஒன்று கொடுத்துருக்கார், அதான் அது அவர்கிட்ட தான் இருக்கு. ஒரு வழி பாதைங்கிறது நம்ம வாழ்க்கையே ஒரு ஒரு வழி பாதை தானே. நம்ம வாழ்க்கையே ஒரு வழி பாதை தானே. யோசிச்சு பாருங்களேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருக்கும். சென்ற வருடத்தை அல்ல. ஏன் ஜனவரியை கடந்து இப்ப பிப்ரவரி இறுதியில் இருக்கும். சென்ற மாதத்தை அல்ல. ஏன் நேத்திலிருந்து நேற்றை கடந்து இன்று வந்திருக்கோம். சென்ற நாளை அல்ல. ஏன் இப்ப மணி எட்டு மணி, ஏழு மணி கடந்து தான் எட்டு மணி வந்திருக்கு. ஒரு மணி நேரத்தை அல்ல. அவளை ஏங்க போன நிமிடத்தை கடந்து தான் இந்த நிமிடத்தில் நம்ம எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஏன் அந்த நிமிடத்தை கூட அல்ல. இன்னும் சொல்றேன், போன நொடியை கடந்துதான் இந்த நொடியில் நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த நொடியை அல்ல, எந்த ஒரு நொடியை கூட மீண்டும் மீட்டெடுக்க முடியாத ஒரு வழி பாதைதான் மனிதனுடைய வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்கிட்டா நாம் அமைதியா இருப்போம். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறதே, மரண ஊர்வலத்துக்கு முன்னாடி ஆடிட்டு போறவங்க தான்.
எனக்கு அவன் அவன் எந்த உற்சாகத்தில் ஆடுறான்னு நமக்கு தெரியும். ஆமாம், அது அதை நான் சொல்லக்கூடாது. நீங்கள் சொன்னீங்கன்னா அது உங்கள் அனுபவமாக இருக்கலாம், இது என்னோட அனுபவம் கிடையாது. அதாவது பார்த்த அனுபவம். ஐயா சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் தவறாக எடுத்துக்கூடாது மேடம். அவன் ஆடிட்டு போவாங்க, நான் யோசிப்பேன், இந்த பிணங்கள்லாம் திடீர்னு யோசிச்சதுன்னா என்ன ஆகும்? இப்போ ஒருத்தர் கொண்டு போயிட்டே இருக்கார், இப்போது இப்போ போன ஒருத்தர் கூட இறந்து போயிட்டு இருக்கார், முன்னாடி ஆடிட்டு போகிறாங்க. அவர் என்ன நினைப்பார்? நான் ஆடாத ஆட்டமாடா, எனக்கு முன்னையே ஆடுறியே. அதனால தான் பட்டினத்தார் சொன்னார், செத்த பிணத்தை பார்த்து சாகப்போகும் பிணங்கள் அழுகின்றனார். காதிருந்த ஊசி கூட வாராதுகான் கடைவழிக்கேனார். எனக்கு ரொம்ப பிடிச்சது மனுஷங்க கிட்ட என்ன அப்படின்னா, எல்லா நியாயமும் தெரியும், எல்லா தர்மமும் தெரியும், எல்லா நல்லதும் தெரியும், எதையுமே ஃபாலோ பண்ண மாட்டான். அவன் பெயர் மனிதன். நம்ம டிராஃபிக் சிக்னல் பாருங்களேன், மனுஷன் புத்திக்காகவே ரெண்டு போதும் ஆக்சுவலா, கிரீனு ரெட்டு, கரெக்டா சார்? அவ்வளோதானே. ஆனால் எல்லோ வந்து ரெட் ஆகும். ஏன்? இவனுக்கு பொறுமை இல்லைங்கிறது சிக்னல் கண்டுபிடிச்சவனுக்கு சிக்னல் வந்திருக்கு. அதனால டப்புன்னு போட்டா இவன் டப்புன்னு போயிட போறான், இவனை கொஞ்சம் நிப்பாட்டி மெதுவாக அனுப்புவோன்ட்டு நிப்பாட்டுறாங்க. ஆனா அதுல கூட நம்மால் அவசரப்படுவான். பார்த்துருக்கீங்களா? அந்த எல்லோல இருந்து ரெட்டு வரத்துக்குள்ள அப்படி போவான், அப்படி போலான்னு நினைப்பான், போயிடுவான், அவ்வளோதான். நேரா. சில பேர் இன்கமிங் கால் பேசிட்டே டூ வீலரில் போவான், அவுட் கோயிங் ஆயிடுவான். ஏன்டான்னு கேட்டால் பேசிட்டே வந்தான் சார், இப்போ அவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம் சார், பேசிகிட்டே வந்தோம் சார், இப்போ என்ன பண்ணுறாரு சார், என்ன பண்ணுறாரு, அவரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த ஊதுபத்தி வச்சுருக்கோம்ல, அவ்வளோதான். ஓஷோ சொல்லுவார், தம்பிகளா மனிதர்களா, நீங்கள் இறந்ததற்கு பிறகு உங்களை எவ்வளவு சீக்கிரம் இந்த உலகம் மறந்து போகும் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் அடுத்தவர்களை திருப்திப்படுத்துகிற முயற்சியில் நீங்கள் ஒருபோதும் இறங்க மாட்டீர்கள் என்பார். எவ்வளவு உண்மை. நிலையாமையை பத்தி இந்த மண்ணில் வாழ்ந்த ஞானிகள் பேசாதா உலக மொழிகளை எவனாவது பேசியிருக்கான்? நிலையாமையை பத்தி, வாழ்க்கையை பத்தி ஒண்ணுமே கிடையாதே. ஆனா எல்லாமே தெரியும். மனிதன் என்ன பண்ணுவான்? எதையுமே ஃபாலோ பண்ண மாட்டான். ஐயா பேசுறப்ப அப்படி ரசிச்சு கேட்கறாங்க, பாதி பேர் ரசிச்சு சாப்பிட்றாங்க. கவனிச்சேன்.
அதுலேயும் ஒரு அக்கா, நான் பேர் சொல்ல, அந்த அக்காவை குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. அதாவது அந்த அக்காவை பார்க்குறப்ப எனக்கு என் பொண்ணோட ஞாபகம் வந்துச்சு. வாயில போட்டு கண்ணை மூடிடுச்சு. ஏங்க நான் உண்மையா சொல்லவா, சொர்க்கத்துக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன் சார், சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, எனக்கு என்ன கடவுள் நம்பிக்கையில் அதெல்லாம் அதெல்லாம் விட்டுருங்க, நான் ஜென்ரலாக சொல்கிறேன். இல்லைனாலும் எனக்காக இப்போ வச்சுங்களேன், சொர்க்கம்னு ஒன்று இருக்குன்னு நினச்சிங்களேன், வார்த்தைக்காக சொல்லுவோம்ல, சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்றேன்னு. அப்படி ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து நல்லது பண்ணியிருக்கணும், பணம் அடுத்தவனுக்கு கொடுத்துருக்கணும், நாலு பேரை படிக்க வச்சுருக்கணும், கண் தெரியாத ரெண்டு பார்வை குறைபாடுடைய சகோதர சகோதரிகள் ரோடு கிராஸ் பண்ண உதவி பண்ணியிருக்கணும். எனக்கு இதுலெல்லாம் ஆகுமான்னு எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு பிடிச்ச சாப்பாட்டை சாகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு செத்தோம்னா சொர்க்கம் தான். இல்லை, பிடிச்ச சாப்பாடை சாப்பிட்டா சிலதெல்லாம் சாப்பிட்றப்ப எனக்கு அப்படிதான் தோணும், இப்பயே இந்த ஆன்மா பிரிஞ்சிடணும். சந்தோஷமா இருக்கும்ல சார், மகிழ்ச்சியா இருக்கிறப்ப என்ன அனுபவிச்சு சிரிக்கிறார் சார். உண்மைதான், இந்த மகிழ்ச்சியா இருக்கிறப்பே டாக்டர் இருக்காங்க, அவங்கள வச்சுட்டு இதெல்லாம் பேசக்கூடாதுதான். மகிழ்ச்சியா இருக்கிறப்ப இந்த உயிர் விடைபெற்றுச்சுன்னா எவ்வளவு அற்புதமான அனுபவமா இருக்கும். சோகத்துல கஷ்டத்துல ஒருத்தன் தூக்கு மாட்டிக்கிறான், ஒருத்தன் ரயில் முன்னாடி விழுறான், ஒருத்தன் பஸ் முன்னாடி போய் விழுறான். ஓ, இப்படிலாம் இருக்கிறதுக்கு பதிலா நம்மளுக்கு மகிழ்ச்சியான விஷயத்தை செய்யறப்ப எவ்வளவு ஆனந்தமா இருக்கு இந்த வாழ்க்கை. நான் ஒண்ணு சொல்லவா, இந்த வாழ்க்கை மிக மிக அற்புதமானது. நீங்கள் யாரை பார்த்து வளர்ந்தீர்களோ அவர்கள் உங்களை வாழ்த்துகிற பொழுது இந்த வாழ்க்கை வரமாக மாறி போகும். சண்முகோடையிலையா என்னை வாழ்த்துற மாதிரி. யாரால் நீங்கள் இந்த உலகத்திற்கு வந்தீர்களோ உங்களுடைய இறுதி மூச்சு வரை அந்த தாய் தந்தையரை நினைத்தபடியே, அவர்களுக்கு உதவி செய்தபடியே, அவர்களை பார்த்து கொண்டபடியே வாழ்ந்தால் இந்த வாழ்க்கை வரமாக மாறி போகும். யார் உங்களை உண்மையாக நேசிக்கிறார்களோ அந்த நேசிப்பை தாண்டி அவருக்கு துரோகம் செய்யாத மனங்கள் இந்த வாழ்க்கையில் வரமாக வாழ்கிற வாழ்க்கை. நம்ம இந்த வாழ்க்கையில் என்ன பண்றோம்? முடிஞ்ச வரைக்கும் ஏமாத்துறோம் அடுத்தவனை. ஏமாற்ற வாய்ப்பு கிடைச்சாதான் அவன் ஏமாத்துறானா இல்லையானே தெரியுது. ஏமாத்த வாய்ப்பு கிடைச்சா மட்டும்தான் அவன் ஏமாத்துறானா இல்லையானே தெரியுது. நான் வரப்ப கருணலின் நாற்காலின்னு ஒரு சிறுகதை, எஸ்ரா அவர்களோட சிறுகதை தொகுப்பது. லாக்டவுன் சமயத்துல எஸ்ரா அவர்கள் எழுதின கதை, அந்த கதை தொகுப்பு. அதுல அன்பின் வெளிச்சம்னு ஒரு சிறுகதை. ஐயா சொன்ன மாதிரி ஏன் புத்தகங்கள்லாம் சொல்றோம்னா, நீங்க பேசிட்டு கை தட்டிட்டு மட்டும் போயிடக்கூடாது. உள்ளுக்குள்ள போய் புத்தகங்களை சுத்தி பார்த்து அந்த புத்தகங்களை வாங்கணும். வருடத்திற்கு ஒரு முறை திருவள்ளூரில் நடக்கிற புத்தக திருவிழாவிற்கு எந்த குடும்பம் சிறு சேமிப்பு போல காசை சேர்த்து வைத்து ப புத்தகத்தை வாங்குகிறதோ அந்த புத்தகம் அந்த தலைமுறையினுடைய தலையெழுத்தை மாற்றும் என்பதை இந்த இடத்தில் நான் உறுதியாக கூறுகிறேன். தயவு செஞ்சு புத்தகம் வாங்குறதுக்கு காசை சேர்த்து வைக்கிற பழக்கத்தை உங்க குழந்தைங்களுக்கு உருவாக்குங்க.
நீ காசை சேர்த்து வச்சு ரிமோட் கார் வாங்கலாம், நீ காசை சேர்த்து வச்சு வீடியோ கேம் வாங்கலாம், நீ காசை சேர்த்து வச்சு மொபைல் வாங்கலாம். இதெல்லாம் வாங்கினா என்ன ஆகலாம்? பைத்தியம் ஆகலாம். ஆனா நீ காசை சேர்த்து வச்சு புத்தகம் வாங்கலாம், இதை வாங்கினா என்ன ஆகலாம்? பைத்தியத்திலிருந்து வெளியில வரலாம். குழந்தைங்களுக்கு சொல்லுங்க. ஒரு மசால் தோசை நூத்தி இருபது ரூபாய்க்கு விற்கிறான், திருக்குறளோட எளிய பதிப்பு முப்பது ரூபாய்க்கு கிடைக்குது. பாருங்க, இன்னைக்கு சாப்பிட்டா நாளைக்கு முடிஞ்சு போச்சு கதை. நல்லா இல்லைன்னா அன்னைக்கே வந்துடும். எங்க அப்பா சாப்பிட்டு முடிச்சோன்னே ஏப்பா வந்துச்சுன்னா எங்க அப்பா சொல்லுவார், அக்னாலஜ்மெண்ட் ரிசீவ்டு, வயிற்றுக்குள் உணவு சென்று சேர்ந்ததற்கான செய்தி கிடைத்து விட்டது, நல்ல உணவை உன் அம்மா சமைத்து தந்திருக்கிறார், நாம் அனைவரும் அவளின் பாதம் தொட்டு வணங்குவோம் பார். அவ்வளவுதான் வாழ்க்கை. என்ன நீங்க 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 நினைக்கிறீங்களா? ரொம்ப ஐயா ரொம்ப அழகா சொன்னார், ஒரு ஏழு ரூபா பாட்டில் தண்ணி ஒரு லட்சம் ரூபாய்க்கு போகும். எங்க பாலைவனத்துல உயிருக்கு போராடிட்டு இருக்கிற ஒருத்தன்ட்ட போய் இந்த தண்ணியோட விலை ஒரு லட்சம் சொன்னா ஒரு லட்சம் நான் சொத்தே தரேன், முதல்ல தண்ணியை குடுறாமா. கரெக்டா? பசியில் இருக்கிறப்ப பசியில் இருக்கிறப்ப வேற ஒண்ணுமே தெரியாது. புதுமை பித்தன் சொன்னாருங்க, மனிதனுக்கு ஊனம் எங்கெங்கெல்லாம் வருகிறது, இந்த பாழாய் போன ஊனம் வயிற்றுக்கு வந்திருந்தால் நான் கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்திருப்பேன். சே, என்ன கொடுமையான வாழ்க்கை. மூணு வேளை சாப்பிட்றீங்களா? தூங்குறதுக்கு ஒரு இடம் இருக்கா? பா எந்திரிப்பா, எந்திரிங்க, டைம் ஆச்சு சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்கா? இந்த உலகத்தில் உங்களை தவிர கோடீஸ்வரன் இன்னும் இந்த மண்ணிலே பிறக்கவில்லை என்று அர்த்தம். நாம நினைச்சுக்கிறது வேற. எஸ்ரா அவர்கள் எழுதுறார் அன்பின் வெளிச்சம்னு ஒரு சிறுகதை. ஒரு ஆள் என்ன பண்றாரு, பாலக்காடு ரயில்வே ஸ்டேஷன், அந்த பாலக்காடு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு கப்பல் முதலாளியை ஒருத்தர் பார்க்கிறார். யாரை பார்க்கிறாரு? கப்பல் முதலாளியை பாலக்காடு ரயில்வே ஸ்டேஷன்ல ஒருத்தர் பார்க்கிறார். அந்த கப்பல் முதலாளி என்ன பண்றாருன்னா, ஒரு தட்டில் இட்லி பொட்டலாம் வச்சுக்கிட்டு வித்துக்கிட்டு இருக்கார். முதல்ல அவர்தானான்னு டவுட்டு, அப்புறம் அவர்தான் கன்ஃபார்ம் பண்றாரு. ஒரு சாந்தமான பரிசுத்தமான முகம் அவரோடது, அடர்ந்த தாடி இருக்கு, ரப்பர் செருப்பு. ஆனா ஒரு காலத்துல அந்த கப்பல் முதலாளி எப்படி இருந்தார் இவர் யோசிச்சு பார்க்கிறார். இன்னும் கிட்ட போல, தள்ளி நின்று பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு மனசுக்குள்ள தோணுது. ஒரு காலத்துல எப்படி இருப்பாரு கப்பல் முதலாளி? அவர் சென்ட் போட்டுட்டு வந்தாலே ஆ கப்பல் முதலாளி வந்துட்டாருன்னு சொல்லுவாங்களாம். பர்மால போய் அவர் தொழில் பண்ணி நிறைய சம்பாதிச்சதுனாலதான் அவர் கப்பல் முதலாளினே பேரான். அப்படிப்பட்ட மனுஷனா இப்படி ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. இவருக்கு ஏன் அவர் மேல ஒரு ஈர்ப்புனா, இவர் இளமை பருவத்துல கொஞ்ச காலம் அவர்கிட்ட வேலை பார்த்திருக்காரு. அவரோட மர டிப்போல வேலை பார்த்திருக்காரு. மரம்லாம் வரும், கணக்கு பண்ணணும், என்னனும் வேற வேற ஊருக்கு அமுச்சு வைக்கணும், இதான் அவரோட வேலை. சம்பளம் ஒன்றும் பெருசா கிடையாது. ஆனா பத்து வருஷம் வேலை பார்த்திருக்காரு. பத்து வருஷம் வேலை பார்த்தும் அவர் அவர் குடும்பம் வாங்கின கடனை அவரால் அடைக்க முடியல. அதனால ஒரு நாள் என்ன பண்றாரு, ஆறாயிரம் ரூபாய அந்த கப்பல் முதலாளி கடையிலிருந்து திருடிட்டு ஓடி போயிடுறாரு.
ஆனா அந்த கப்பல் முதலாளி ஓடி போனதுக்காக போலீஸ்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கல, மற்றவங்ககிட்ட சொல்லலை, எதுவுமே பண்ணல, அப்படியே விட்டுறாரு. இவர் வெளியில ஓடி போனவர் இந்தியா முழுக்க பயணம் செய்யறாரு. ஒவ்வொரு ஊர்லயும் ரெண்டு மாசம் மூணு மாசம் இருக்காரு. ஒரு முழு ஒரு நிலையான தொழில் இல்லை. பாலக்காட்டுல ஒரு எக்ஸிபிஷன் பொருட்காட்சி நடக்குது. அதுல ராட்டனம் சுத்துறதுக்கான வேலைக்கு வந்திருக்காரு. முடிஞ்சிட்டு ஊருக்கு கிளம்புறார், வேற ஊருக்கு வேலைக்கு போறார். அப்பதான் இந்த கப்பல் முதலாளிய பாலக்காடு ரயில்வே ஸ்டேஷன்ல தட்டுல இட்லி விற்கிறதோட பாக்குறார். தயங்கி தயங்கி கிட்ட போறார். ஏன் தயங்கி தயங்கி கிட்ட போறாரு? அவரோட காசை இவர் பல வருஷம் முன்னாடி எடுத்துட்டு ஓடி போயிருக்காரு. ஆனா அவர் என்ன பண்ணியிருக்காரு? இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னையும் செய்து விடல். கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அவங்க அப்பா அம்மாவை போய் தேடல, அவன் குடும்பத்தை அடிக்கல, ஒண்ணுமே பண்ணல. கிட்ட போய் தயங்கி தயங்கி, முதலாளி என்ன தெரியுதா அப்படின்னு கேட்டிருக்காரு. விட்டு பார்த்துட்டு, ஏ அப்பா எத்தனை வருஷமாச்சே உன்னை பார்த்து, நல்லா இருக்கியாடா அப்படின்னு இருக்கார். நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்கள் துரோகம் செய்த ஒருவர், நீங்கள் துரோகம் செய்த ஒருவர் சில வருடங்கள் கழித்து அவர்களை நீங்கள் சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கிற பொழுது, நீங்கள் செய்த துரோகத்தினுடைய குற்ற உணர்ச்சி உங்களை வருத்துகிற பொழுது, அவர் அருகே சென்று நீங்கள் பேசுகிற பொழுது எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் அந்த மனிதன் நல்லா இருக்கியான்னு கேட்கிற வார்த்தையில உங்கள் ஈகோ சுக்கு நூறா உடஞ்சு போகிற தருணம் அந்த தருணம். நல்லா இருக்கியாடா, எத்தனை நாளா சொன்ன பார்த்து நல்லா இருக்கேன் அப்படின்னு அப்படி சொல்றார். அவர் புரிஞ்சுக்கிட்டார். ஒரு சலனமற்ற பார்வை. என்னடா பார்க்குற, வீடு வாசல்லாம் போயிருச்சு, இப்போ ஒன்ன மாதிரியே நானும் கடன்காரன் ஆயிட்டேன், பொண்ண மாதிரியே நானும் கடன்காரன் ஆயிட்டேன், ஊர் பக்கமே போக முடியாது, நம்பினவங்கெல்லாம் மோசம் பண்ணிட்டாங்க. அதுல எழுதுறாரு எஸ்ரா அவர்கள், ஒரு மனுஷனை ஏமாத்துறதுக்கு இத்தனை பேர் ஒன்று சேருவாங்கன்னு எனக்கு தெரியாம போச்சு. சே, எனக்கு ஒரு மாதிரி கண் கலங்கிருச்சு. ஏன்னா என் வாழ்க்கையில இப்பதான் நடந்துச்சு. கூட்டா சேர்ந்து என்ன ஏமாத்துறாங்க. ஒரு மனுஷனை ஏமாத்துறதுக்கு இவ்வளோ பேர் ஒன்று சேருவாங்கன்னு எனக்கு தெரியாம போச்சு. ஓடுற தண்ணியை அள்ளிட்டு போற மாதிரி யார் யாரோ கொண்டு போயிட்டாங்க. என் பொண்ணும் நோவில் கிடக்கா, வேதனைப்பட்டு செத்து போயிட்டா, கடனுக்கு பயந்து இங்கே வந்துட்டேன், உசுறு பொழைக்கணும்லடா. ஆனால் ஒன்றுடா, யார்ட்டி கை நீட்டி பத்து காசு இது வரைக்கும் நான் வாங்கினதில்லை.
அவன் பார்க்கறான், அவர் முகத்துல தோத்து போனதுக்கான அடையாளம் கொஞ்சம் கூட கிடையாது. அதே சாந்தமான முகம். ஆனா அந்த அந்த குரல்ல மட்டும் தோற்று போயிட்டோங்கிறதுக்கான வேதனை கொஞ்சமா வெளிப்பட்டிருக்கு. அவன் அவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுக்கு அப்ப மன்னிப்பு கேட்குறான். மன்னிச்சிடுங்க முதலாளி, உங்க காசை தூக்கிட்டு நான் ஓடி போயிட்டேன். அதை விடுப்பா, நடந்ததெல்லாம் பேசி என்ன ஆக போகுது. இப்போ என்ன வேலை பார்க்குற, கல்யாணம் பண்ணிட்டியா? ஒரு வேலை உருப்படி இல்லை, எப்படி கல்யாணத்துக்கு பொண்ணு கொடுப்பாங்க? இவர் சொல்றார், கப்பல் முதலாளி பர்மாக்காரர், கடங்காரனுக்கு ஏதுப்பா சொந்த ஊரு? உண்மை, கடங்காரனுக்கு ஏதுப்பா சொந்த ஊரு? கடங்காரன் பொழப்பு எப்படி இருக்குன்னு தான் நானே வாழ்ந்து பார்த்துட்டேனே. கடங்காரன் பொழப்பு எப்படி இருக்குன்னு தான் நானே வாழ்ந்து பார்த்துட்டேன். இப்போ நானும் கடங்காரன் தான், நீயும் கடங்காரன் தான், ரெண்டு பேரும் சமமாக ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார். அப்ப எஸ்ரா அவர்கள் எழுதுறார், ஒரு வரி எழுதுறாரு, சிரிப்பு எல்லா நேரத்திலும் மகிழ்ச்சியிலிருந்து மட்டும் பிறப்பதில்லை என்பதை அப்போது இருவரும் புரிந்து கொண்டார்கள். என்னங்க நான் சொல்றப்ப எவ்வளவு ஆனந்தமா கை தட்டுறீங்க. படிச்சா எப்படி தெரியுமா இருக்கும்? நான் நான் அடிக்கடி சொல்லுவேன், படிக்கிறது மாதிரி ஒரு சிறந்த போதை இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை. ஒரு போதை என்ன பண்ணும்? உங்களை வீழ வைக்கணும்ல. ஒரு போதை பழக்கம் இருந்ததுன்னா, எந்த விதமான போதை பழக்கமா இருந்தாலும் அது உங்களை வீழ வைக்கும்ல. ஆனா வாசிப்பும் ஒரு போதை பழக்கம் தான், அது உங்களை வீழ வைக்காது, தலைமுறை தலைமுறையாக வாழ வைக்கிற போதை பழக்கம் அது. அவர் சொல்றாரு, சிரிப்பு எல்லா நேரத்திலும் மகிழ்ச்சியிலிருந்து மட்டும் பிறப்பதில்லைன்னு அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. கப்பல் முதலாளி, முதலாளியில இந்த ரத்தத்தில் இருக்குல்ல, ஒரு இட்லி பொட்டலத்தை எடுத்து அவன் கையில கொடுத்து சாப்பிட்றாங்கிறார். அவன் நடுங்கியபடியே அந்த கைகளோடு வாங்குகிறான். கப்பல் முதலாளி பிளாட்பாரத்தில் அப்படியே நடந்து போறாரு. வெளிச்சம் மெல்ல மெல்ல அப்படியே கம்மியாகுது. இருட்டில் நடந்து போயிட்டே இருக்காரு. முழுமையான இருட்டு வந்துடுது. ஆனா இவனு கண்களுக்கு தெரியுது, அவர் போறாரு, பிளாட்பாரத்தில் இருள் கவ்வுகிறது, முழுமையா அவர் வந்து உருவம் மறைஞ்சு போயிருது. ஆனால் அவரை சுற்றிலும் தூய ஒளி பிரகாசிப்பது போல அவனுக்கு மட்டும் தெரிந்து கொண்டே இருந்ததுன்னு அந்த கதை முடியுது. அன்பின் வெளிச்சம் இந்த கதை பேரு. அவ்வளவுதாங்க வாழ்க்கை. யார் எப்போது வாழ்வார்கள், யார் எப்போது வீழ்வார்கள் என்று தெரியாத வாழ்க்கை இந்த வாழ்க்கை. ஒரு ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா, சார் அஞ்சாவது டோக்கன் உங்களுக்குன்னா உங்களோட நம்பர் அஞ்சாவதுன்னு தெரியும். ஒரு பேங்க்குக்கு போனீங்கன்னா கேஷியருக்கு சார் டோக்கன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னா பத்தாவது டோக்கன் உங்களுக்குன்னா பத்தாவதுன்னு தெரியும். ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போறீங்கன்னா சார் உட்காருங்க, நாலாவது ஆளா நீங்க போய் பாருங்க கலெக்டர் சார்னா நாலாவது ஆள்னு தெரியும்.